ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபேஷியல் குறிப்போடு வந்திருக்கேங்க. வாங்க பார்க்கலாம் இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், என்னடா இப்படி ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கே, அதனால் நம்ம என்ன செய்வோம், மேக்கப் போட்டாலுமே அது வந்து அந்த கிளியர் ஸ்கின்னோட போட்டோம்னா தான் மேக்கப்பும் சூட் ஆகும். என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான சூப்பரான டிப்ஸுங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்பொழுதும் போல் நம்ம பால் வச்சு நல்லா க்ளீனப் பண்ணி ஃபேஸை தொடச்சிக்கலாங்க. ஈரப்படுத்திக்கணும் ஃபேஸை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காய்ச்சாத பால் எடுத்து ஒரு காட்டனில் நனைச்சிட்டு நல்லா ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக டிப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா பியூர் காட்டன் வச்சு அப்படியே தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஆயில் அந்த ஃபேஸில் உள்ள அழுக்கு எல்லாமே பாதி ரிமூவ் ஆகிடும். அப்போவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேஸ் நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக தோலெல்லாம் அந்த மேலே இருக்க தோலெல்லாம் பீல் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்க அந்த நல்லா க பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அந்த ஒரு உருளைக்கிழங்க நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபேஸில் திக்காக இருக்கும். அந்த பேக் போடும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா திக்காக அரைச்சி ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கோங்க. ஸ்க்ரப்பு பண்ண போகிறோம் இல்லையா, கொஞ்சம் தயிர் போட்டுக்கோங்க. அதோட இந்த உருளைக்கிழங்கு அந்த நல்லா நைஸாக அரைச்சி அதை ரெண்டு டீஸ்பூன் எடுத்து ஒரு கப்பில் போட்டுட்டு இதோட ஒயிட் சுகர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ண ஆரம்பிங்க. ஃபேஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா இந்த விரல்களை கொண்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு ஃபைவ் நிமிட்ஸ்லேருந்து த்ரீ நிமிட்ஸ் வரையிலும் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸை வந்து தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்க்ரப் பண்ணோடனே அந்த டெட் செல்ஸ்லாம் போயிடும். அதே மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் ஃபேஸ். பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு சாறு அதோட தயிர் வேறு கலக்கிறோமா, அதனால் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா பளிச்சுன்னு க்ளோவாக இருக்கும். அடுத்த ஸ்டெப்பு பேக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு பேஸ்ட்டு கொஞ்சம் திருப்பி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை இன்னொரு கப்பில் போட்டுக்கோங்க. இதோட அரிசி மாவு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா rose water rose water mix பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இன்னுமே கலர் வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இன்னொன்று முகத்தில் உள்ள ஆயில் எண்ணெய் பசை அந்த அடி லேயரில் இருக்கிற வரையிலும் ஃபுல்லாக உள்ளார போயிட்டு நல்லா உங்களுக்கு ட்ரை பண்ணி உங்கள் அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு இன்னுமே பளிச்சுன்னு க்ளோவாக இருக்கும் ஃபேஸ் பார்த்திங்கன்னா. அதனால் இதை நல்லா கலக்கிட்டு நல்லா பேக் போட்டுருங்க ஃபேஸ் ஃபுல்லாக. இந்த கண்ணு தவிர மற்ற எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த அரிசி மாவு சேர்க்கறதுனால நிறைய கொலாஜின் சத்து ஃபேஸ்க்கு தேவைப்படும். அதுவும் இல்லாமல் உருளைக்கிழங்கு சாறு பார்த்திங்கன்னா நம்ம முகத்தில் உள்ள கருமை, கருந்திட்டுகள், மார்க்ஸ் எது இருந்தாலுமே அது வந்து ரிமூவ் பண்ணிடும். அதனால பார்த்திங்கன்னா ஃபேஸ் ரொம்ப கிளியராக இருக்கும். இதை வந்து பேக்கோடு சேர்த்து நல்லா நீங்கள் ஃபேஸில் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டரை நல்லா ஈர டிப் பண்ணிவிட்டு காட்டனில் டிப் பண்ணிட்டு நல்லா ஃபேஸில் வந்து நல்லா ஈரப்படுத்திக்கணுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா நல்லா டைட்டன் கொடுத்துரும் ஃபேஸு, அந்த ரிங்கிள்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா ஃபேஸ் டைட்டன் ஆகிட்டு உங்களுக்கு ஃபேஸ் ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா உடனே நம்ம வந்து தேய்ச்சி முகத்தை அலம்பக்கூடாது. அதனால நல்லா ரோஸ் வாட்டரை டிப் பண்ணிவிட்டு காட்டன் வச்சு நல்லா ஈரப்படுத்திடுங்க. அதுக்கப்புறம் மெது மெதுவாக மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க ஃபேஸ் வாஷ் பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கும் உங்கள் ஃபேஸ். பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் மேக்கப்பே போட வேண்டியதில்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறனால லைட்டான மேக்கப் போட்டிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக பயங்கரமாக எடுத்து கொடுக்கும் பாருங்கள். அவ்வளோ அழகாக தெரிவிங்க ஒரு ஃபங்க்ஷனில். அந்த மாதிரி சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் டக்குன்னு இருக்கிற பொருளை வச்சு நம்ம உடனடியாக ஃபேஸோட கிளியராக கொண்டு வந்துட்டு மேக்கப் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப பேர் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ டல்லாக இருக்குது, மேரேஜ் ஆக போகுது, அடுத்த நாள் மேரேஜ் நம்ம ரொம்ப டல்லாக இருக்குமே, ஃபேஷியல் பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா அப்படின்னு ரொம்ப பேர் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாமே இந்த சின்ன சிம்பிளான முறையை வந்து செஞ்சாங்க அப்படின்னா அடுத்த நாள் மேரேஜ் அன்னைக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், நல்லா ஃபேஸ் கிளியராக அழகாகவும் இருக்கும். அதே சமயம் மேக்கப் வந்து ரொம்பவே சூட் ஆகுங்க. இது ரொம்ப சூப்பரான திருமண பெண்களுக்கு கூட இதை யூஸ் பண்ணலாங்க. அருமையான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து நம்ம சேனல் திருச்சி அம்மு செவன் எயிட்டில் நிறைய இருக்குது, பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் வந்து உங்கள் கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. நன்றி, பாய்.